மது ஒரே சொல்தான். ஆனா அதுல வாழ்க்கையும் இருக்குது, அழிவும் இருக்குது. சிலருக்கு சுகம் தரும் பானம், சிலருக்கு துன்பம் தரும் விஷம். நீங்க நம்புவீங்களா? மது குடிப்பதால ஆண்களின் ஆண்மைத்தன்மை குறையும், பெண்களின் கர்ப்பமடையும் திறன் பாதிக்கும். இதெல்லாம் மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை கதையோடு சேர்த்து புரிஞ்சுக்கலாம். முரளி ஒரு சாதாரண கிராமத்து ஆள். நல்ல வேலை, நல்ல மனைவி, வீட்டில் எதிர்பார்ப்பு, குழந்தை. ஆனா ஒரு பழக்கம் மட்டும் அவன வாழ்க்கையையே சிதைத்தது, மது. முரளி ஆரம்பத்தில் சில நேரம் ரிலாக்ஸாக குடிப்பேன் என்றான். ஆனா அந்த சில நேரம் சில நாட்களாகி பிறகு தினமும் ஆகிவிட்டது. அவனது மனைவி லதா கர்ப்பம் அடைய முடியாமல் அவஸ்தைப்பட்டாள். மருத்துவமனைக்கு போன போது டாக்டர் சொன்னார், முரளி அவர்களுடைய விந்தணுக்கள் குறைவாக இருக்கிறது. முரளி அதிர்ச்சி அடைந்தார். அதுதான் உண்மை. மது குடிப்பதால் ஆண்களின் விந்தணு எண்ணிக்கை குறையும். அதுடன் விந்தணுக்களின் தரமும் குறையும். அதாவது குழந்தை பெறும் திறன் குறையும். இது எப்படி நடக்குது? மது உடலில் சென்றவுடன் அது நேரடியாக இரத்தத்தில் கலந்து மூளை, கல்லீரல், இனப்பெருக்க உறுப்புகள் எல்லாமே பாதிக்க ஆரம்பிக்கும். ஆண்களுக்குள் டெஸ்டோஸ்டெரோன் என்ற ஹார்மோன் தான் ஆண்மை தன்மைக்கு காரணம். இந்த ஹார்மோன் தான் தைரியம், சக்தி, விந்தணு உற்பத்தி இதையெல்லாம் கட்டுப்படுத்துகிறது. ஆனா மது உடலில் சென்றவுடனே கல்லீரல் அந்த ஹார்மோனை கையாள முடியாது. அதன் காரணமாக ஹார்மோன் சமநிலை, ஹார்மோனல் பேலன்ஸ் குலையும். இதனால் விந்தணு குறைவு, ஆண்மை குறைவு, விரைவான சோர்வு, உறுதியற்ற ஆண்மை செயல்பாடு, மன அழுத்தம் இவையெல்லாம் தொடர் விளைவுகள். லதா அழுகிறாள். எதுக்கு இப்படி வாழ்க்கை போயிடுச்சு முரளி? மருந்து வாங்கணும். டாக்டர் சொன்னாரு நீங்க குடிக்க கூடாது என்றார். ஆனா நீங்க இன்னும் மது குடிக்கிறீங்க. நம்ம குழந்தை கனவு நாசமாகுது. முரளி சிரிப்புடன், இது ஒண்ணுமில்ல. இது எனக்கு ரிலாக்ஸ் பானம் தான் லதா. நாளையெல்லாம் சரியாகிடும். அந்த நாள் ஒருபோதும் வரவில்லை. அவன் உடல் மெல்ல மெல்ல சிதறிக்கொண்டே போனது. மது வெறும் பானம் அல்ல, அது ஆண்களின் உயிர் ஹார்மோன்களையே அழிக்கிறது. முரளி, நீங்கள் குடிப்பது நிறுத்த முடியுமா? மது விந்தணு உற்பத்தியை நிறுத்திவிடும் அளவுக்கு பாதிக்கிறது. உங்கள் விந்தணுக்களில் சில வடிவம் தவறியவை அபனோர்மல் ஸ்பெர்ம ஆகியிருக்கின்றன. அதனால் கர்ப்பம் ஏற்படுவதில்லை. முரளி அதிர்ச்சி அடைந்தான். என்ன டாக்டர் சொல்றீங்க? நான் அப்பாவாக முடியாதா? இனி எனக்கு குழந்தை இல்லையா? டாக்டர், மது நிறுத்தினால் மீண்டும் சாதாரண நிலைக்கு வர வாய்ப்பு இருக்கு.
ஆனா நீங்க எவ்வளவு சீக்கிரம் நிறுத்துறீங்கன்றதான் முக்கியம். இதுதான் மது தரும் கடுமையான உண்மை. இது பயன்பாடு அல்ல, பாதிப்பு. இது ஆண்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்ல, பெண்களுக்கும் மது தீங்கு தரும். பெண்களுக்கு ஏற்படும் விளைவுகள்: ஹார்மோன் சமநிலை குறைவு, மாதவிடாய் முறையில் மாற்றம், கருப்பை புண், கரு வளர்ச்சி தடை, கர்ப்பமடைந்த பிறகு குழந்தைக்கு உண்டான குறைபாடுகள் ஆய்வுகள் காட்டியிருக்கின்றன. மது குடிக்கும் பெண்களிடம் கர்ப்பச் சிதைவு, குழந்தை வளர்ச்சி குறைவு, ஃபெட்டல் ஆல்கஹால் சிண்ட்ரோம் அதிகம். அதாவது ஒரு தாய் குடிப்பது ஒரு குழந்தையின் வாழ்க்கையை முடித்துவிடும் அளவுக்கு ஆபத்து. முரளியின் மனைவி, நீ மது விட்டு 2 மாசம் ஆகுது, உடம்பு மெதுவா நல்லா ஆகுது. நம்பிக்கை விடாதே, நம்ம குழந்தை கனவு நிச்சயம் நனவாகும். நான் புரிஞ்சுக்கிட்டேன் லதா, மதுவுக்காக நான் என் வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டேன். இப்போ நான் மது விடுறேன் முழுமையாக. 6 மாதங்கள் கழித்து முரளியின் உடலில் டெஸ்டோஸ்டெரோன் அளவு மீண்டும் உயர்ந்தது. விந்தணு எண்ணிக்கை சீரானது. மருத்துவர் சிரித்து சொன்னார், இப்ப நம்பிக்கை இருக்கு. அவர்களின் வீட்டில் ஒலித்தது ஒரு குழந்தையின் அழுகை. மது உன்னை ரிலாக்ஸ் பண்ணாது. அது உன் வாழ்க்கையை மெல்ல சுரண்டும். அது உன் ஆண்மையையும் உன் குடும்பத்தையும் திருடும். இது வெறும் ஆரோக்கிய விஷயம் அல்ல, இது வாழ்க்கை விஷயம். நினைவில் வை, மதுவால் விந்தணு தரம் குறையும், ஆண்மை சக்தி குறையும், கர்ப்பத்திற்கான வாய்ப்பு குறையும். பெண்களுக்கும் உடல் மனம் பாதிப்பு, குழந்தையின் எதிர்காலம் நாசம். ஒரு பாட்டிலுக்காக உன் குடும்பம் அழியக்கூடாது. மது விட்டு வாழ்வை தழுவு. நீ விட்டுவிட்டால் வாழ்க்கை உன்னை மீண்டும் தழுவும். முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, ஆண்மை என்பது விந்தணுதரம், விசை, உணர்ச்சி, செயல்திறன் ஆகிய 4 அம்சங்களின் கலவை. மது இதிலுள்ள அனைத்தையும் மெதுவாக தளரச் செய்கிறது. மதுவின் முக்கிய தாக்கம் மூளையின் ஹைப்போதாலமஸ் மற்றும் பிட்யூட்டரி கிளாண்டு மீது ஏற்படுகிறது. இந்த இரண்டும் சேர்ந்து ஆண்களின் டெஸ்டோஸ்டிரோன் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்ய ஆணுறுப்பு டெஸ்டிஸ்க்கு சிக்னல் அனுப்பும். ஆனால் மதுவால் ஹார்மோன் சிக்னல் தடைபடுகிறது, டெஸ்டோஸ்டிரோன் குறைகிறது. இதனால் ஆண்மை சக்தி மெதுவாக குறைகிறது. மருத்துவர் கூறுவது, மதுவை நீண்ட காலம் எடுத்துக்கொள்வோர் 40% இருந்து 60% பேரில் டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறைந்து விந்தணு தரம் குறையும். டாக்டர் அர்ஜுன் மெனோன், எண்டோகிரினாலஜிஸ்ட், மதுவை சீராக குடிப்பது விந்தணு உற்பத்தியை பாதிக்கிறது. இதன் விளைவுகள்: விந்தணு எண்ணிக்கை குறைதல், இயக்கத்திறன் மோட்டிலிட்டி குறைதல், வடிவம் மாறுதல், விந்தணுவில் DNA சேதம். இதனால் குழந்தை பெறும் திறன் குறையும். மருத்துவர் கூறுவது, 3 மாதங்கள் மதுவை நிறுத்தியவுடன் விந்தணு தரம் மேம்படும். ஆனால் நீண்ட கால பழக்கம் இருந்தால் மாற்றம் கடினம். மது உடலில் இரத்த குழாய்களை தளரச் செய்கிறது.
தற்காலிகமாக ஓய்வூட்டும் போல் தோன்றினாலும் நீண்ட காலத்தில் இரத்த ஓட்டம் குறைதல், நரம்பு செயலிழப்பு, இதனால் ஆணுறுப்பு கடினமாகும், எரெக்ஷன் சக்தி குறைகிறது. ஆல்கஹால் இன்டியூஸ்ட் எரெக்டைவ் டிஸ்ஃபங்க்ஷன் என்பது மருத்துவ ரீதியில் உறுதி செய்யப்பட்ட ஒரு நிலை. மது முதலில் தாக்குவது கல்லீரல், லிவர் தான். கல்லீரல் ஹார்மோன்களை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அது பாதிக்கப்பட்டால் எஸ்ட்ரோஜன் அதிகரிக்கும், டெஸ்டோஸ்டிரோன் குறையும். இதன் விளைவாக மார்பு வளர்ச்சி, ஜெயின்கோமாஸ்டியா, ஆண்மை சக்தி குறைதல், பாலின ஆர்வம் குறைதல் ஏற்படும். மதுவை உட்கொண்டால் சில நேரம் தைரியம் போல தோன்றலாம். ஆனால் நிஜத்தில் மூளை நரம்புகளை மந்தமாக்குகிறது. இதனால் மன அழுத்தம், கவலை, செயல்முறையிலான குறைபாடு இவை சேர்ந்து பாலின உறவுகளில் நம்பிக்கை குறைதலுக்கு காரணமாகிறது. மருத்துவர்கள் கூறுவது, மது உட்கொள்ளாததே சிறந்தது. குடிப்பவர்களுக்காக வாரத்தில் 1 அல்லது 2 முறை குறைந்த அளவு 30 மில்லிகிராம் இருந்து 60 மில்லிகிராம் மேல் வரை கூட மீற வேண்டாம். நிரந்தர மதுவை நிறுத்தினால் 3 இருந்து 6 மாதங்களில் ஹார்மோன் சமநிலை திரும்பும். ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி, தூக்கம் ஆகியவை ஆண்மையை மீண்டும் வலுப்படுத்தும். டாக்டர் பரிந்துரைக்கும் இயற்கை வழிகள்: புரதம் நிறைந்த உணவு, முட்டை, மீன், பருப்பு, ஜிங்க் அண்ட் விட்டமின் டி. விந்தணு தரத்தை உயர்த்தும் தினமும் உடற்பயிற்சி, போதுமான தூக்கம், மன அமைதி அண்ட் மெடிடேஷன். மதுவை சிலர் அடடே சுகம் என்று நினைத்தாலும் அது உண்மையில் உடல், மனம், ஆண்மை மூன்றையும் மெதுவாக காயப்படுத்துகிறது. ஒரு குடி சுகம், ஆனால் ஆயுள் முழுவதும் துன்பம். மருத்துவர் ஆலோசனை: மது ஒரு விஷம் போல நடத்தப்பட வேண்டும். அதை விட்டால் ஆண்மையும் வாழ்வும் திரும்பும்.